Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்வீட் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு உங்கள் வீட்டில் உள்ள எந்த ஒரு கப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் நார்மலாக எந்த அரிசி இட்லிக்கு போடுவீங்களோ அந்த அரிசியில் நான் இன்றைக்கி வந்து மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி வாஷ் பண்ணும்போது அதில் ஏதாச்சும் டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தண்ணியோட கலர் வந்து எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. இதே மாதிரி ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு டூ டு த்ரீ ஹார்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ஊறி வந்துடும். இப்போ இன்னொரு பவுலில் நம்ம அதே டம்ளரில் கால் டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க.
இப்போ இதையும் நல்லா வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்ல தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு two to three times wash பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு டூ டு த்ரீ ஹார்ஸ் இதையும் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். நமக்கு ஊற ஊற மாவு நல்லா சாஃப்டாகவும் ஆகும், அதே சமயம் உதிரியும் கொடுக்கும். இப்போ கிரைண்டரில் ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உளுந்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஓட விட்டுருங்க. இப்படி ஓடுற ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது நல்லா வந்து சாஃப்டாகி வரும். பாருங்கள், மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஆரம்பிச்சிருக்கு. கொரகொரப்பு இல்லாமல் உளுந்தும் வெந்தயமும் ஓடிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். ரொம்ப நேரம் இது ஓடணுன்ற அவசியம் கிடையாது, லைட்டாக சாஃப்டானால் போதும். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியையும் சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து ஒரு கெட்டியாக மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வலுவலுன்னு ஆட்டிக்கோங்க. அப்போ தான் பணியாரம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஓடட்டும். நம்ம வலிக்க போகிற ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஃபுல் உப்பும் சேர்க்கக்கூடாது, கால் உப்பு தான் சேர்க்கணும். இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதை நம்ம வந்து கை வச்சு அடித்து விடணும் அப்படிங்கிற எந்த ப்ராசஸும் தேவையில்ல. இப்போ இந்த மாதிரி மூடியை குப்ரிக்கை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு எயிட் ஹார்ஸ் வந்து நல்லா வந்து புளிச்சு வரட்டும்.
பாருங்கள், மாவு எப்படி இட்லி மாவுக்கு பொங்கி வருமோ அதே மாதிரி பொங்கி வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை வந்து லேசாக வந்து நம்ம ஓரங்களிலேருந்து எடுத்து விடலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ திக் அண்ட் சாஃப்டாக இருக்குன்னு. இதுதான், இப்படி இருந்தால் மட்டும்தான் பணியாரம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் இதிலேருந்து பாதி மாவு மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இதே ப்ராசஸில் நீங்கள் வந்து காரப்பணியாரம் செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பாதி மாவு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கால் கிலோலேருந்து கம்மியாக, அதாவது இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துகிட்டு அதில் மூணு ஏலக்காயை தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இதுக்கு பாகுபதம் வரணுன்ற அவசியம் கிடையாது. இந்த கட்டியாக இருக்க வெல்லம் எல்லாமே கரைஞ்சால் மட்டும் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க மாவில் இதை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மண், தூசி, ஏலக்காயோட தோல்கள் எல்லாமே இருக்கும். அதனால இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆற வச்சு கூட சேர்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னா சூடாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. மாவு எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு சப்போஸ் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நாட்டு சக்கரை இதோட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ பணியாரக்கல்லில் கொஞ்சமாக வந்து எல்லா குழிகள்லையும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யும் ஆயிலும் சேர்த்து செய்யும்போது அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு குழிகள்லையும் மாவு ஊற்றிக்கலாம். இப்படி இருந்தால் மட்டும்தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பணியாரம். இது மாதிரி எல்லா குழிகள்லையும் நான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நெய் எப்படி மேலே எல்லாம் மிதந்து வந்திருக்கு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணோம்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு தீஞ்சு போகாமல் நல்லா வந்து சாஃப்டாக அதே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக திருப்பி போட்டுக்கிறேன்.
சூப்பராக வந்து திருப்பி போட்டாச்சு. அகைன் ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து குக் ஆகட்டும். திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த நெய்யே போதும், ரொம்ப வந்து நெய் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு போட்டு நல்லா வந்து சாஃப்டாக வந்து குக் ஆகிருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌனாகவும் குக் ஆகிருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா நமக்கு பணியார கல்லிலே வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி எல்லா சைடும் குக் ஆனோடனே நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம எல்லா பேட்சையுமே வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான சாஃப்டான பணியாரம் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.